இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்க தைரியமாக பயணங்களை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு முக்கியமான சில வேலைகளை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். அதை சிறப்பாக உங்க மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேர்ந்து உங்க வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்கான ஒரு சிறப்பான வழிமுறைகளை நீங்கள். கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தனுசு ராசி தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் முதல் நாம் வார ராசி பலன்களை தொடங்க இருக்கிறோம் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொடுங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். மேலும் மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. வெள்ளி முதல் வியாழன் வரையிலான செப்டம்பர் 8 முதல் 14ஆம் தேதி வரையிலான ராசி பலன்களை நம்ம இப்போது பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் பொதுவாக எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இரண்டு விதமான மாற்றங்கள் தான் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக 11 செப்டம்பர் 2023 திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆவணி மாதம் 25ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடன் ஒன்றாக இணைந்து சேர்க்கை பெறுகிறாருங்க. மீண்டும் அடுத்த மாற்றம் மற்றும் கடைசி மாற்றமாக 13 செப்டம்பர் 2023 புதன்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதத்துல ஆவணி மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து மீண்டும் சிம்மத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையுடன் ஒன்றாக இணைந்து கொள்கிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் இருக்குங்க. எப்போ ஆரம்பிக்குதுன்னா ஞாயிறு பகல் 2:09 ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அந்த தினத்துல மட்டும் தினசரி வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்ற நாட்கள்லாம் உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாகவே அமையுதுங்க. நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு சில அவசியமான காரியங்களை சந்திக்கிறதுக்கு நீங்கள் சிறப்பாக தைரியமாக முன்வருவீங்க. ஆக்கப்பூர்வமாக சில காரியங்களை செய்து நீங்கள் சூப்பராக உங்களது முக்கியமான காரியங்கள் எல்லாம் முடிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைங்க. மற்றவங்க ரொம்ப கஷ்டமா அதெல்லாம் முடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தயங்குற காரியங்களை கூட நீங்க ஈஸியாக முடிச்சு போட்டு அசால்ட்டாக முடிச்சுட்டு நீங்க மற்றவங்களுடைய பாராட்டி அள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஈஸியாக கடினமான வேலையை முடிக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம்ங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து கொண்டே இருக்கணுங்க. பணம் கைக்கு வந்தாலும் மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து பணத்தை வந்து தொடர்ந்து சம்பாதிக்கிறதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டியது அவசியம். உங்களது எதிர்காலத்திற்காக புதிய லட்சியங்கள் உருவாக்குவதற்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த ஒரு வாரமாக அமைகிறதுங்க. யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்குறீங்கன்னா மட்டும் நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். எதிர்பாராத விதத்தில் உங்க காரியங்கள் வந்து மிகச்சிறப்பாக நல்ல காரியங்கள் சிலவற்றை நீங்கள் நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது பூமி யோகம் இருக்குங்க. இப்பொழுது புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்க முடியும் அல்லது புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. இது தவிர ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து நகைகளை வந்து அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த அடகு வைத்த நகைகள்லாம் மீட்டு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. ஏற்கனவே நீங்கள் பல வாய்ப்புகளை மிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரியான சில வாய்ப்புகள் மீண்டும் ஒரு முறை உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. ஸோ தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கு வாக்குறுதிகள் கொடுக்கும்போது அள்ளி வீசிடக்கூடாதுங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். உங்களால் முடியுமா அல்லது வாக்குறுதிகளை வந்து எப்படி நிறைவேற்ற போறீங்க அப்படின்ற பிளான் வந்து பேக்கப் பிளானை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க எந்த விதமான வாக்குறுதிகளும் கொடுக்கணும். நான் உனக்கு இதை செஞ்சு தரேன்பா, இந்த டைம்ல செஞ்சு தரேன்னு வாக்குறுதிகள் கொடுக்கலாம். ஆனால் யோசிச்சு தாங்க கொடுக்கணும், அவசரப்படக்கூடாதுங்க.
பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள், நிறைய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப காலமாக நடைபெறாத பெண்டிங்கான இழுபறியான காரியங்கள் இப்பொழுது நடைபெறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையும். பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே இந்த வாரத்தில் நீங்கள் முடிக்க முடியுங்க. தொட்ட காரியங்கள் பெரும்பாலானவை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்க. நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெற்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பொது வாழ்க்கையில திடீர்னு பொறுப்புகள் வந்து மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைந்துள்ளது. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது வியாபாரத்துல இப்போ உங்களுக்கு நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு நிறைய வேலைகள் இந்த வாரம் பளுவாக இருக்குங்க. அதிகமான வேலை இருக்கிறதுனால நீங்கள் உங்க தொழிலில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டி இருக்கலாம். கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்குங்க. சிறப்பான ஒரு வியாபார வாழ்க்கையும் உங்களுக்கு காத்திருக்கிறது. அற்புதமான ஒரு வாரமாக தொழில் வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் பங்கு பெறுவதற்காக வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீர்ந்து உங்களுக்கு சுமூகமான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை அமையுங்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறைகள் பெரும்பாலும் அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் சனி வழிபாடு செய்வதன் மூலமாக இன்னும் அதிகமான பொருளாதார பற்றாக்குறையை நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியும். தொழில் வளம் பெறக்கூடிய நல்ல யோகத்தை உங்களால் இந்த வாரம் சிறப்பாக செயல்படுத்திக் கொள்ள முடியுங்க. வெளிநாட்டிலிருந்து கூட நல்ல தகவல் வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய நல்ல செய்திகள் வெளிநாட்டிலிருந்து வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த செய்திகள் மூலமாக, புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக பொருளாதார விருத்திக்கு நல்ல ஒரு அஸ்திவாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழிலில் உங்களுடைய பணியாளர்கள் மூலமாக இது வரைக்கும் இருக்கக்கூடிய தொல்லைகள்லாம் இப்போ கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க பிடிவாதமாக இல்லாமல் கொஞ்சம் உங்க பிடிவாதத்தை தளர்த்திக்கிட்டு கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்கள் மூலமாக தொல்லைகள் இல்லாத ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாரமாக மாற்றிக்க முடியுங்க. பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அன்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக தான் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டனை நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலுக்காக இப்போவே அழுத்தி விடுங்கள். நான் ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறேங்க, எனக்கு இந்த வாரம் எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் வெளியூர் பயணங்கள், நீங்கள் அலுவலக பணிகள் சம்பந்தமாக செல்ல வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படலாங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு இந்த வாரம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சில பிரச்சனைகளும் உருவாகும். ஆனால் அது தீர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. எனவே நீங்கள் கூடுதல் பொறுப்புகளை தைரியமாக ஏற்றுக்கங்க. உங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆற்றல் கொஞ்சம் குறையும். ஏன்னா அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் முக்கியமான வேலைகள் எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த அலைச்சல் மூலமாக நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு இருக்கிறது. எனவே சிறப்பான ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைன்னு சொல்லலாம். உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக உங்களுடைய வேலைகளில் இருக்கக்கூடிய அணுகுமுறை காரணமான சின்ன சின்ன அதிருப்தி ஏற்படலாம். ஸோ உங்கள் வேலைகளுடைய முறையை வந்து நீங்கள் மாற்றிக்கிறதுல கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ஏன்னா மற்றவங்க எப்படி உங்கள் வேலைகளை செய்வாங்க அப்படின்றத நீங்கள் மற்றவங்க கோணத்துல இருந்து யோசித்து உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா சக ஊழியர்களுடன் ஒற்றுமை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு உங்களுடைய திறமைகளை இம்ப்ரூவ் செய்து கொள்ளவும், உங்களது வேலைகளை வந்து மிக சுலபமாக ஈஸியாக முடிக்கவும், நீங்கள் உங்களது வேலை செய்யக்கூடிய மெத்தடை வந்து இன்னொரு முறை கன்சிடர் பண்ணி நீங்கள் வந்து அதை மாற்றிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் கண்டிப்பாக இதை மாற்றி இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க.
எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இருந்தாலும் மற்றவங்க கூட பழகும்போது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எதிர்பாலின மக்களுடன் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகணும், கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புகள் குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே இல்லைங்க. சில சொந்த பந்தங்கள் கூட பகைமை உணர்வு இருந்தது அப்படின்னா, கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே இப்பொழுது நீங்கிவிடும். நல்ல ஒரு பாசம் கிடைக்குங்க. இப்பொழுது உறவினர்கள் எல்லாருமே பகைமை நீங்கி உங்க கூட வந்து இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு குடும்பத்துல இருக்குங்க. சில நல்ல தகவல் உங்க குழந்தைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வித்துட்டு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு இருக்கிறது. குடும்பத்துல சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடைபெறும். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எப்படிப்பட்டவது கொடுக்க வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. சில புனித யாத்திரைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில ஆன்மீக பயணங்கள், புனித யாத்திரைகள் செல்வதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. இப்பொழுது உங்கள் மூலமாக உங்க வாழ்க்கை துணைக்கு புதிதாக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இப்பொழுது உங்கள் இல்லத்துல வந்து யாருக்காவது திருமணங்கள் நடத்தணும்னா சிறப்பாக இப்பொழுது முயற்சி செய்யலாம். விரைவிலேயே கல்யாண கனவுகள் நிஜமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். பெண்களுக்கு கொஞ்சம் இந்த வாரம் மன வருத்தங்கள் இருக்கலாங்க. மகிழ்ச்சி குறையாமல் இருக்கிறதுக்கு தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. ஆபீஸ்ல வேலை செய்யற பெண்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வந்து கூட இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் நீங்க கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியங்க. அதன் மூலமாக மிக மிக சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் குடும்பத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மற்றபடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். சிறப்பான நல்ல ஒரு நெருக்கம் தம்பதிகளிடையே ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க தாய்மாமன் வழியில உங்களுக்கு ஆதரவு கூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை நீங்கள் கட்டாயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்களது குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் அல்லது வித்துட்டு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கை எப்படி அமையும் பார்க்கும் பொழுது இந்த வாரம் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்க காதல் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து புதிய அப்ரோச் மூலமாக தான் தீர்க்க முடியும். ஸோ புதிய அணுகுமுறைகளை, புதிய வழிமுறைகளை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் இருக்காது. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு உங்க காதலரோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி அவர் கூட பேசுறது உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளவும் மன அழுத்தத்தை நீங்கள் தவிர்க்கவும் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்க காதல் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பான நல்ல நன்மைகளை பெற முடியும். புதிய அப்ரோச்சை பயன்படுத்துங்கள். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையும். கல்வியில மாணவர்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கோ எல்லா தடைகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால கல்வி தடைகள் எல்லாமே நீங்கும். உங்களுக்கு பிடித்தமான கல்லூரியில புதிதாக உங்களுக்கு பிடித்தமான கோர்ஸ் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாணவர்களுக்கு அதிர்ச்சிகரமான ஒரு வாரம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வாரம் வியாழக்கிழமை சித்தர் வழிபாடு செய்வது உங்களுக்கு மன தெளிவை ஏற்படுத்தி தருங்க. மேலும் சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க அன்னதானம் செய்யலாம். ஹேண்டிகிராஃப்டுக்கெல்லாம் அன்னதானம் நீங்க வந்து சனிக்கிழமை பண்ணலாம். புதன்கிழமை வந்து புதன் பகவானுக்கு நீங்கள் நெய் தீபமிட்டு வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கிறது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது நண்பர்களே. எனவே தாராளமாக நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அந்த கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். அது எங்க வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கவும் நல்ல ஒரு இன்டராக்ஷன் உங்க கூட ஏற்படுத்திக் கொள்ளவும் நல்ல ஒரு பாலமாக அமையும். ஸோ அனைவருமே கருத்துக்களை தெரிவிங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
மிக முக்கியமாக இதுவரைக்கும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக டன் டன் வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வார ராசி பலன்கள் மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களுக்கு வழக்கமான புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.